விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளர்ச்சி மன்ற கூட்டரங்கில் வேளாண் வணிக கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன், இயன்றவரை ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் மற்றும் உரங்களை பயன்படுத்துவதை தவிர்த்து இயற்கை முறையில் விவசாயத்தை மேம்படுத்துமாறு விவசாயிகளை கேட்டுக்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான மூன்றாம் திருப்புதல் தேர்வின் கணித பாட வினாத்தாளில் இரண்டாம் திருப்புதல் தேர்வில் இடம்பெற்ற அனைத்து கேள்விகளும் அப்படியே வந்ததால் மாணவர்கள் குழப்பமடைந்தனர். தவறு எங்கு நடைபெற்றது என்பதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் தெரிவித்தார். கூட்டுறவுத்துறை ஊழியர்களை தொலைதூர மாவட்டங்களுக்கு பணிமாற்றம் செய்வதை கைவிட வலியுறுத்தி மயிலாடுதுறையில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தினர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்தில் முறைகேடு செய்தவர்களை காப்பாற்றும் நோக்கத்துடன் பாரத ஸ்டேட் வங்கி செயல்படுவதாக கூறி கோவில்பட்டியில் உள்ள அதன் கிளை அலுவலகத்தை கருத்துரிமை பாதுகாப்பு கூட்டமைப்பினர் முற்றுகையிட்டனர். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உணவகத்தில் சமையல் எரிவாயு உருளை வெடித்து விபத்தை ஏற்படுத்தியது. தீ விபத்தில் 2 கீற்று கொட்டகைகள் தீக்கிரையான நிலையில் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் குமுளூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அரசு நிலங்களை ஆக்கிரமித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புகார் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் இப்பிரச்சனையை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அனைத்து பணிகளையும் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அதனால்தான் மத்திய அரசு மேலும் மாநில அரசு மேலும் நாங்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் மத்திய புலனாய்வுத்துறை மூலம் இதை ஆய்வுக்கு எடுக்கும் வரை நாங்கள் வெளியே செல்ல மாட்டோம் என்கின்ற எங்களுடைய சொந்த இடத்திலே நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை அமைத்திருக்கின்றோம்.